அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் பாரியூர் அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டிற்கான குண்டம் மற்றும் தேர் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாரியூர் கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலோட தேர் திருவிழா இருபத்து ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இரவு பூச்சாட்டுதலோட ஆரம்பமாக உள்ளது. ஐந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு திங்கட்கிழமையன்று மாலை அம்மனுக்கு சந்தனக்காப்பு. எட்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வியாழக்கிழமையன்று அதிகாலையில் அருள்மிகு கொண்டத்து காளியம்மனுக்கு திருகுண்டம் இறங்கும் நிகழ்வு நடைபெற உள்ளது. ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமையன்று மாலை திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. பத்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சனிக்கிழமையன்று மலர் பல்லக்கு உற்சவம் நடைபெற உள்ளது. பதினேழு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சனிக்கிழமையன்று மறுபூஜையுடன் குண்டம் திருவிழா நிறைவு பெற உள்ளது. பாரியூர் அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கும் நேரம் பற்றின பதிவையும் நம்ம பதிவு செய்திருக்கோம். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.